அந்த ரெண்டு லெட்டர். இது ஒரு கிரைம் கதை. அதிர்வு நிலையில் இருந்த அலைபேசி உயிர் பெற்று உறக்கம் கலைத்தது. இன்ஸ்பெக்டர் ராஜபாண்டி முதலில் மணி பார்த்தார். அதிகாலை ஐந்து. பிறகு அழைப்பது உயர் அதிகாரிகள் இல்லை என உணர்ந்து நிம்மதியாக பட்டனை அழுத்தினார். மறுமுனையில் சிறு அமைதி. பிறகு, ஐயா இன்ஸ்பெக்டருங்களா? உயிர்ப்பின்றி தயக்கமாய் ஒரு ஆண் குரல். ஆமாம், நீங்கள்? என் பேர் மாடசாமிங்க. கோயம்பேடு ஔவையார் திருநகர் மூணாவது குறுக்கு தெருவில் இருக்கேங்க. சொல்லுங்கள் மாடசாமி, என்ன விஷயம்? ஐயா, உங்கள் போலீஸ் ஸ்டேஷன் எல்லைக்குள்ளே குடியிருக்கிற கூலிக்காரன் ஒருத்தனோட அழைப்புங்க. நேரில் வந்தால் உங்களுக்கு புரியுங்க, ஃபோனில் விலைக்கு சொல்ல முடியாதுங்க. ராஜபாண்டி ஏதோ விபரீதம் யோசிக்க அவகாசம் இல்லை என்பதை புரிந்து ம் வரேன் என்றார். கோயம்பேடு காவல் நிலையத்திற்கு ராஜபாண்டி ஆய்வாளராக வந்து ஒன்றை வருடங்கள் ஆகிறது. காவல்துறை பணி ராஜபாண்டிக்கு ரத்தத்தில் ஊறிய வெள்ளைச்சாமி மகன் என்றால் திருப்பனந்தாள் பகுதியில் பிரபலம். வெள்ளச்சாமி நேர்மையான போலீஸ்காரர் அப்பா. தம்பி, முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக உத்தியோகம் பார்ப்பேன். முடியலன்னா உத்தியோகத்தை கை கழுவிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். காக்கி சட்டையில் கரபடிய விட மாட்டேன். இந்த எட்டு வருட போலீஸ் உத்தியோகத்தில் ராஜபாண்டி காதுக்குள் ஒலித்து கொண்டே இருக்கும் மந்திரம். அவர் பதவியேற்ற அடுத்த நிமிடமே கோயம்பேடு கதி கலங்கியது. முதலில் கீழ் பணியாற்றும் போலீஸ்காரர்களுக்கு எச்சரிக்கை. பிறகு ரவுடிகளுக்கு இவர்கள் மாறிய சூட்டோடு அரசியல்வாதிகள் அடங்கி போனார்கள். காவல்துறை நண்பர்களுக்கு லாக்கான் போட்டார்கள். காவல்துறைக்கு உதவுவது மட்டுமே உங்கள் பணி, தன்னிச்சையாக செயல்படக்கூடாது என்று கட்டளையிட்டார். அதற்கு அடிபணியாதவர்களை பணியிலிருந்து விடுவித்தார். பேருந்து நிலையம், மார்க்கெட் என பரபரப்பான இரண்டு பிரம்மாண்ட பகுதிகளை கொண்ட கோயம்பேடு ஏரியாவை தனது முழுமையான பார்வைக்குள் கொண்டு வந்தார். பொறுப்பேற்ற இரண்டே வாரங்களில் குற்ற எண்ணிக்கை சரசரவென குறைந்தது. கமிஷனர் கவனத்தை ஈர்த்தார். பழக்கமான தெருக்களில் ஜீப்பில் செல்லும்போது பெண்கள் விஷ் செய்தார்கள். ஆண்கள் மரியாதையாய் சிரித்தார்கள். குழந்தைகள் கையாட்டின. இப்போது வந்த அந்த அழைப்புக்கு கூட அவரது எளிமையான அணுகுமுறையும் நேர்மையுமே காரணம். தெருவில் நடமாட்டமில்லை. மாடசாமியின் வீட்டை நெருங்கியதும் இவரை பார்த்து கையெடுத்து வணங்கினார் மாடசாமி. வீட்டிற்குள் நுழைந்தார் ராஜபாண்டி. யோசனையாக மாடசாமியை பின்தொடர்ந்தார். சிறிய வீடு. நுழைந்ததுமே ஹால். பக்கவாட்டில் ஸ்கிரீன் மறைத்த படுக்கை அறை. நேர்கோட்டில் கிச்சன். அந்த பெண்மணி மாடசாமியின் மனைவியாக இருக்க வேண்டும். ராஜபாண்டியை கும்பிட்டாள். கண்களில் கண்ணீரில் மிதந்து கொண்டிருந்தன. இரண்டு இளம்பெண்கள் சுவரோரமாக நின்றிருந்தார்கள். அவர்களும் கும்பிட்டார்கள். பதிலுக்கு ராஜபாண்டி கும்பிட்டுவிட்டு மாடசாமியை பார்த்தார். நான்கு பேரும் இரவு முழுக்க தூங்கவில்லை என்பது புரிந்தது.
மாடசாமி மெல்ல நடந்து படுக்கை அறை ஸ்கிரீனை விளக்கினார். உள்ளே பாருங்க. அறைக்குள்ளே பார்த்தார். அதிர்ந்தார் ராஜபாண்டி. அந்த இளம்பெண் ஃபேனில் தொங்கிக் கொண்டிருந்தாள். சுடிதார் துப்பட்டாவோ அல்லது புடவையோ அவள் கழுத்துக்கும் ஃபேனுக்கும் பாலம் அமைந்திருந்தது. ராஜபாண்டி அதிர்ந்து திரும்பிய வினாடி நான்கு பேரும் ஓவென அழுதார்கள். ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்தபடி கதறினார்கள். தலையில் அடித்து கொண்டார்கள். ராஜபாண்டி திகைத்தார். மன்னிக்கணும் சார், அடக்க முடியல. ராத்திரியே தொங்கிட்டா. ரெண்டு மணிக்கு இவ பாத்ரூம் போகிறப்பவே பார்த்துட்டா. என்ன பண்ணலாம்னு யோசித்தோம். எல்லோரும் பேசணும். பிறகுதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஐயா, நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன். நான் கோயம்பேடு மார்க்கெட்டில் மூட்டை தூக்குறேன். தினம் ஐநூறு ரூபாய் சம்பாதிப்பேன். அது மட்டும்தான் வருமானம். ரூமில் தூக்கில் தொங்குறாளே அவள் பேர் ராணி, மூத்த மக. மகாராணி மாதிரி இருக்கணும்னு அந்த பேரை வச்சோம். ப்ளஸ் டூவிலேயே மாநிலத்திலேயே மூணாவது மாணவி. மெட்ரியில் இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு கிடச்சிது. ரெண்டாவது வருஷம் படிக்கிறா. கூட படிக்கிற ஒருத்தன் கூட சிநேகமாக லவ்வோ என்ன எலவோ வந்திருக்கும் போல இருக்குது. போன மாதம் மகாபலிபுரத்துக்கு டூர் போன இடத்துல நெருக்கமாக இருந்திருக்காங்க. அது அவனோ இல்லை வேற யாரோவோ செல்ஃபோனில் படமாக எடுத்திருக்காங்க ஐயா. ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு அந்த படத்தை இவ செல்ஃபோனுக்கு அனுப்பியிருக்காங்க. மிரட்டுனாங்களா என்னவோ தெரியலங்க. மானஸ்திங்க என் பொண்ணு தொங்கிட்டாயா. செல்ஃபோனை நீட்டினார். ராஜபாண்டி வாங்கினார். மெசேஜை பிரித்தார். காட்சி விரிந்தது. இருவரும் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் சில. அவற்றோடு ஒரு வீடியோ பதிவு. தொங்கறதுக்கு முந்தி ரெண்டு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க, படிங்க என்றபடி அந்த பேப்பரை நீட்டினார். ராஜபாண்டி வாங்கினார். இந்த வீடியோ படம் இன்னும் யார் யாருக்கெல்லாம் போயிருக்கோ எல்லாம் வெளியே வரும். குடும்பமான கப்பல் ஏறிடும். இன்னும் ரெண்டு பொண்ணுங்களை நான் கரையேற்றணும். இவ கார்ப்பரேஷன் ஸ்கூலில் ப்ளஸ் டூ படிக்கிறா. டென்த்து ஸ்டேட் செகண்ட். இவ ஒன்பதாம் கிளாஸ். இந்த விஷயம் வெளியே போனால் நாங்கள் நிம்மதியாக நடமாட முடியாதுங்க. முகத்தை கைகளால் துடைத்து கொண்டு பேசினார். ராத்திரி முழுக்க அழுது தீர்த்துட்டோம். எனக்கு கோயம்பேட்டில் செல்வாக்கு அதிகம். தகவல் சொன்னால் அடுத்த பத்தாவது நிமிஷம் ஆளுங்க வந்து குவிஞ்சிடுவாங்க. ரெண்டே மணி நேரத்தில் இவளை சுடுகாட்டில் எரிச்சிட முடியும். ரகசியமாக இதை செய்ய முடியாது. எப்படியும் உங்களுக்கு தகவல் வந்துடும். ராஜபாண்டி மாடசாமியை பார்த்தபடி இருந்தார். இப்போ நீங்கள் அனுமதி கொடுத்தா பாடியை தகனம் செஞ்சிடுவேன். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இறக்காமல் வச்சுருக்கேன். ராஜபாண்டி மாடசாமியே பார்த்தபடி இருந்தார். அவர் விரக்தியாக பேசினார். சட்டம் தன் கடமையை செய்யும். இது கிரிமினல் குற்றம். பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அந்த பையனை தண்டிக்கணும். அப்படியெல்லாம் நீங்கள் ரூல்ஸ் பேசுனா ஐயா சத்தியமாக உங்கள் மிரட்டுறதுக்காக சொல்லலை. மொத்தம் அஞ்சு பணம் சுடுகாட்டுக்கு போகும். இது சவடால் வார்த்தை இல்லைங்க. மூட்டை தூக்கி பொழைக்கிற அன்னாடங்காட்சி ஒருத்தனோட ரோச வாக்கு மூலம். வேற ஒரு ஆள் இன்ஸ்பெக்டராக இருந்தா நாங்கள் போலீஸுக்கு போயிருக்கவே மாட்டோங்க. அத்தனை பேரும் விஷம் குடிச்சிருந்திருப்போம். உங்களை எனக்கு தெரியும். அதனால தாங்க ஐயா கூப்பிட்டேன். ராஜபாண்டி சிறிது திடுக்கிட்டு மாடசாமியை பார்த்தார்.
அவர் பேசியதில் யதார்த்தம் இருந்தது. செய்தி பரவினால் ஒட்டுமொத்த குடும்பத்தையே மீடியா கிழித்து போடும். படித்து கொண்டிருக்கும் பெண்களின் எதிர்காலம் பாதிக்கும். அமைதி பறிபோகும். இப்போது பொறுப்பும் சமூகமாய் அக்கறையுமாய் மனிதாபிமானமும் உடைய ஒரு காவல்துறை அதிகாரியாக, நேர்மையான ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக நான் என்ன செய்ய வேண்டும் யோசித்தார். அவர் மனதிற்குள் பரபரவென எண்ணங்கள் ஓடின. மாடசாமி கொடுத்த கடிதங்களை படித்தார். ஒரு கடிதத்தில் அவள் ஏமாந்த விதத்தை விவரமாக குறிப்பிட்டு, தங்கைகளை சிறப்பாக படிக்க வைக்க வேண்டும், படிப்பை தவிர வேறு கவனம் கூடாது, என்னைப் போல ஏமாந்து விடாதீர்கள் என்று எச்சரித்திருந்தாள். இன்னொரு கடிதத்தில் நான்கே வரிகள். தாங்க முடியாத மன உளைச்சல், என் தற்கொலைக்கு யாரும் காரணமல்ல என்று காவல்துறை ஆய்வாளருக்கு நேர்த்தியாக விலாசமிட்டிருந்தாள். இந்த தற்கொலை விவகாரமே தனது கவனத்திற்கு வரவில்லை. அப்போது தனது நிலை என்ன என்பதை ராஜபாண்டி நினைத்து பார்த்தார். சாதகாத பாதகங்கள் மனது சில வினாடிகள் அசை போட்டது. மாடசாமியை பார்த்தார். ராஜபாண்டி கேட்டார், எத்தனை மணிக்கு பாடியா இருப்பீங்க? இப்போ மணி ஆறரைங்க. சரியாக ஒன்பது மணிக்கு காளியா காவியிலேருந்து பொழைக்க வந்தவங்க நாங்கள். தகவல் சொல்கிறதுக்கு சென்னையில் சொந்தம்னு யாரும் கிடையாது. மார்க்கெட்டில் என்ன மாதிரி மூட்டை தூக்குற இரநூறு பேர் தான் எங்களுக்கெல்லாம். அந்த கடிதங்களை ஒரு புத்தகத்திற்குள் வைத்து இடுப்பில் சொருகி கொண்டார். அனைவரையும் பார்த்து தலையாட்டிவிட்டு வேகமாக வெளியேறினார் இன்ஸ்பெக்டர் ராஜபாண்டி. யாராவது பார்த்திருப்பார்களா? ஏதும் பிரச்சனை வருமா? வீட்டிற்குள் வந்தவர் லேசாக கண்ணாயிருந்தார். கண் விழித்த போது மணி பத்து. அலைபேசியில் இரண்டு மிஸ்கால் இருந்தது. ஒரே எண். அழைத்தார். ஐயா மாடசாமிங்க, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுங்க. எரிச்சி சாம்பலாக்கிட்டேங்க. என் குடும்ப மானத்தை காப்பாற்றினதுக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உங்களுக்கு கடன் பட்டிருக்கேங்க. ராஜபாண்டியிடம் மாடசாமி பேசிக்கொண்டிருக்கும் போதே அவரது செல்பேசிக்கு அந்த எஸ்எம்எஸ் வந்தது. முதலில் நம்பரை பார்த்து சலாமானார் அவரது மேலதிகாரி. தயக்கமாக எம்எஸ்ஐ பிரித்தவர் சர்வங்கமும் அதிர்ந்தார். உடம்பு நடுங்கியது. செல்போனில் படம் பிடிக்கப்பட்டிருந்த காட்சி வீடியோ பதிவாக தெரிந்தது. அந்த அதிகாலை நேரத்தில் அவர் மாடசாமி வீட்டுக்கு போனது, வீட்டிற்குள் இருந்தது, திரும்பி வந்தது, பிணம் எடுக்கப்பட்டது, எரிக்கப்பட்டது எல்லாம் வரிசையாக தெளிவாக அணிவகுத்தது. ஓரிரு நிமிடங்கள் அவருக்கு ஏதும் தோன்றவில்லை. தனக்கு தெரியாமல் தன்னை பின்தொடர்ந்து வந்து எடுத்து மேலதிகாரிக்கு அனுப்பியது யார்? அவரால் பாதிக்கப்பட்ட லோக்கல் அரசியல் பிரமுகர்களா? லஞ்சம் வாங்க முடியாத விரக்தியில் இருந்த சக போலீஸ்காரர்களா? அல்லது தட்டி வைக்கப்பட்ட போலீஸ் நண்பர்களா? யோசித்துக் கொண்டிருக்கும் போதே உயர் அதிகாரி லைனில் வந்தார். சட்டத்தை காப்பாற்றுற பிறவி எடுத்து வந்து நேர்மையாளன்னு நினைப்போ? காலேஜ் படிக்கிற பொண்ணு தூக்கில் தொங்கியிருக்கா? எவ்வளவு சென்சேஷனான சம்பவம். அந்த காலேஜ் எதிர்கட்சிக்காரனோடது. பொண்ணோட அப்பா கிட்ட ஒரு வாக்குமூலம் வாங்கினா காலேஜ் முதலாளியை கஸ்டடிக்கு கொண்டு வரலாம். ஏன் உள்ளே கூட தள்ளலாம். மேலிடத்தை கூண் பண்ணலாம். எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டியே. இடுப்பில் சொருகிருக்கியே. எவ்வளவு பணம்? பணமா இல்லை நகையா? ஏதாவா இருந்தாலும் என் டேபிளுக்கு வரணும். நேர்மையாக நடிச்சுக்கிட்டு ஒரே சுருட்டில் செட்டில் ஆக பார்க்குறியா? இந்த எஸ்எம்எஸ்ஐ இப்போ கமிஷனருக்கு போக போகுது.
ஒரு வாரத்துக்கு நீதாயா ஸ்டேட்டோட ஹாட்டான டாபிக். ராஜபாண்டி பதில் பேசாமல் திகைத்தார். உன்னோட மேலதிகாரியா உத்தரவு போடுறேன். அந்த குடும்பத்தையும் கூடமாட ஒத்தாசை பண்ணினவன் அத்தனை பேரையும் அப்படியே தூக்கி வந்து ஸ்டேஷனில் உட்காரவை. நீ செய்கிறியா இல்லை நான் செய்யட்டுமா? பதினோரு மணிக்கு ரோந்து போன போலீஸ் வாகனத்தின் டிரைவர் இன்னும் இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்கு வராதது உணர்ந்திருந்தால் அழைத்து போகலாமே என்றெண்ணி ஜீப்பை கீழே நிறுத்திவிட்டு மாடிப்படியேறினார். கதவை தட்டி திறக்கப்படாமல் போகவே ஜன்னல் வழியாக அழைத்து ரெஸ்பான்ஸ் இல்லாமல் போகவே கதவு இடுக்கு வழியே உள்ளே பார்த்து ஹாலில் உள்ள ஃபேனில் இன்ஸ்பெக்டர் ராஜபாண்டி தொங்கிக் கொண்டிருந்தார். டிப்பாயில் இரண்டு கடிதங்கள் காற்றில் பறந்தன. ஒன்று மனைவிக்கு, இன்னொன்று காவல்துறைக்கு.